அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசனையர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் அதிசாரமாக வக்ரம் பெறப்போகும் குருவால் மிதுன ராசனையர்களுடைய வாழ்வு இவை நடந்தே தீரும் என்ற வகையில் மிதுன ராசனையர்களுக்கு நிகழ இருக்கும், நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த குரு பகவான் தற்போது கடகராசியிலேயே அதிசாரமாக வக்ரமும் பெறுகிறார். சிம்மத்தில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய முக்கூட்டு கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்துடனும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் குரு பகவானை பொறுத்தவரை நவகிரகங்கள்ல தன்னிகரற்ற தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டு திகழக்கூடியவர் குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியன், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்கள், பெருமைகளும் புகழும் உண்டுங்க. நவகிரகங்கள்ல அதிசாரம், வக்ரம் ஆகிய கதிபேதங்களினால் எந்தவித பாதிப்பும் இல்லாத தனி பெருமையுடன் திகழும் குரு 30 முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனுக்கும் ஆச்சாரியன் ஆவார். வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கும் பசுகளுக்கும் ஆன்மீக சக்தி நாயகன் குரு பகவான். வியாழன் என்ற பெயரும் இவருக்கு உள்ளது. ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருக்கிறார். வாழ்க்கையில் நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார்கள். உலக புகழ் பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோர்களின் ஜனன கால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதை காணலாம். வேதம் அறிந்த பிராமணர்களுக்கும் பசுக்களுக்கும் அதிபதி கிரகமும் குரு பகவானே. ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர் குரு பகவான். தாய்நாட்டின் நலனுக்காக தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ் பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோரின் ஜாதகங்களை ஆராய்ந்தால் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். அது மட்டுமில்லாமல் ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமமான மனைவி, நற்குணங்கள் அமை குழந்தைகள் நியாயமாக முதலாளிகள் பிரசித்தி பெற்ற தீர்த்ததல தரிசன பாக்கியம் ஆகியவற்றை பெற்று மகிழ்வார்கள். கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானின் சுப பார்வை இருப்பின் உத்தமமான மனைவியும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகளும் பெற்று பெருமையடைவார்கள். பணத்தாலும் பதவினாலும் அதிகாரத்தினாலும் செல்வாக்கினாலும் அடைய முடியாத நிம்மதியையும் மன நிறைவையும் அளிக்கும் வாழ்க்கையை குரு பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். ஜனன கால ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை தன் சுப பார்வையினால் தூய்மைப்படுத்துகிறார் குரு பகவான். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் தற்போது கடக ராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுவதன் காரணமாக மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் அதிசாரமாக வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே வருமானம் என்பது மிதுன ராசினியர்களான உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் வக்ர சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. எவ்வளவுதான் நீங்கள் முயற்சித்தாலும் எந்த செலவையும் உங்களால் தவிர்க்க இயலாது. எதிர்பாராத வெளியூர் பயணம் ஒன்றும் செலவுகளுக்கு காரணமாக அமைய இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் இவற்றை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வெளியூர் பயணம் ஒன்று செலவுகளுக்கு காரணமாக அமையுங்க. எதிர்பாராத வெளியூர் பயணம் ஒன்று செலவுகளுக்கு காரணமாக அமையுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல பணம் செலவழியுமே தவிர பலன் எதுவும் இல்லாத நிலையில் இப்போது அதற்கான நல்ல ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் பணத்தை இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் ஆகியோருடைய பண பிரச்சனைகள்ல தலையிடாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து, அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் வக்ர சனி பகவானும் ராகு சேர்ந்திருப்பதால பணிச்சுமையும் அலுவலக பிரச்சனைகளும் மனதை அரிக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிட இருக்கு. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளையும் தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மிதுன ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தருணங்கள்ல இக்காலகட்டம் முழுவதும் புதிய முதலீடுகள்ல பணத்தை இழந்து விடுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. முன்பணமின்றி சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ளுங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். அதே போல சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரித்து அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு உங்களுடைய சரக்குகளுடைய விலையை நிர்ணயிப்பது மிகவும் அவசியங்க. சந்தையின் நியாயமற்ற போட்டிகள் கவலையை ஏற்படுத்தும். இருந்தாலும் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு, உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் உண்டு என்றிருப்பது நல்லது. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கை கொடுக்கும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நியாயமற்ற போட்டிகளும் பொறாமையும் உங்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வழக்கத்தை விட வருமானம் சற்று அதிகரிக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம நிதி தட்டுப்பாடு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்வது நல்லது. வெளிநாட்டு கலை நிகழ்ச்சிகளில் கூட எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் கிடைக்க இருக்கு. வாய்ப்புகளும் உயர இருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த சுக்கிரனும் இதர கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உயர்மட்ட தலைவர்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பிறருடன் விவாதிக்க வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்து, அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறை தனது பூரண கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் வக்ரகதியில் தனது பலத்தை இழப்பதால இக்காலகட்டம் முழுவதுமே நீங்கள் சற்று பாடுபட்டு தாங்க படிக்க வேண்டியிருக்கும். அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவும் சகவாச தோஷமும் ஏற்பட்டு மன உளைச்சலை உண்டாக்கும். கூடுமான வரையில் பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை அளிக்கும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்தவரை விளைச்சலும் வருமானமும் ஓரளவு திருப்திகரமாகவே இருக்குங்க. கடும் வெயிலில் உழைக்க நேரிடும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்களாகிய உரம், விதைகள் ஆகியவை சற்று தாராளமாகவே கிடைக்க இருக்கு. துலாம் ராசியில் செவ்வாய் நீச்ச நிலையில் சூரியனும் இருப்பதால் உஷ்ண சம்பந்தமான சரும உபாதை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும். அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. வேலை பார்க்கும் பெண்மணிகள் தங்களுடைய சம்பளத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டுங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்கும். மணமாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமைகள்ல அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து வந்தால் போதும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.